Hello friends, welcome to our Jesus nursery garden. நீங்கள் நர்சரியில் பார்த்தீங்கன்னா சிகப்பு கனகாமரத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். சிகப்பு கனகாமரத்துலேயே பார்த்தீங்கன்னா இது பஞ்சஸ் ஆஃப் உள்ளது. சிகப்பு கனகாம்பரம் மோஸ்ட்லி எங்கேயும் கிடைக்காத ஒரு ரேர் வெரைட்டிங்க. இது நீங்கள் பதியமே போட்டாலும் நூறு செடிக்கு ஐம்பது செடி மட்டுமே முளைக்கக்கூடிய ஒரு ரகங்க. ரேர் கலெக்ஷனுங்க இது. டார்க் ரெட்டிஸ் கனகாம்பரம் தாங்க இது. ஆரஞ்சில் போன டைம் டார்க் ஆரஞ்சு ரெட்டிஸ் கனகாம்பரம் போட்டேன். இது இருக்கிற டார்க் ரெட் கனகாம்பரங்க. இப்போ நம்ம நர்சரிக்கு ஸ்டாக் வர இருக்குது. லீஃப் பெட்டல்ஸே பாருங்கள், லீஃபே பாருங்கள் எந்த அளவுக்கு வித்தியாசமாக இருக்குது பார்த்தீங்களா. இது பார்த்தீங்கன்னா மொட்டுக்கள் நிறைய எடுக்கக்கூடிய சீசன் ஃப்ளவருங்க. இது பார்த்தீங்கன்னா ஆறு மாதத்துக்கு வெயில் டைமில் நல்லா நிறைய பூக்கக்கூடிய வெரைட்டி தாங்க. பாருங்கள், ஒரே செடியில் எத்தனை மொட்டுக்கள் எடுத்துருக்கு பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் எண்பது செடி ஸ்டாக் வந்திருக்குங்க. இன்றைக்கி வண்டி நம்ம நர்சரிக்கு லோடு ஏற்றிருக்கு. இந்த எண்பது செடியுமே எண்பதில் நாற்பது செடி இது வரைக்கும் ஆர்டர் ஆயிடுச்சிங்க. வேணுங்கிறவங்க நர்சரி நம்பரை கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. ரேர் கலெக்ஷனுங்க, எப்பயும் கிடைக்காது, ரேரான வெரைட்டி தாங்க இது. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ் பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் different rare collections, flowers and fruit plants எல்லாத்தையுமே டிஸ்பிளே பண்ணுறாங்க. மெடிசனல் பிளான்ட்ஸும் ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மள்ட்ட ஸ்டாக் வந்திருக்குங்க. மெடிசனல் பிளான்ட்ஸும் எடுத்துக்கலாங்க. Thanks to வாட்சிங் all our Jesus nursery garden.